ஜெய் வாராகி. ஷாமலாயி வித்மஹி அலஸ்தாயி தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு தமிழைன்னு பார்த்துருப்பீங்க. வாராகி அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்கள் இருக்கக்கூடிய விரத முறையை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அற்புதம் வாய்ந்த இந்த ஒன்பது நாட்கள் வாராகி தாயாரை நம்மளுடைய இல்லங்களுக்கு எவ்வாறு அழைத்து பூஜை செய்வது, ஒன்பது நாட்களும் செய்ய வேண்டிய அர்ச்சனைகள், பிரசாதங்கள், மந்திரங்கள் இவை அனைத்தையும் இந்த பதிவுல வந்து நம்ம பார்க்க போறோம். அதனால பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்க போது வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மில் பல பேர் வந்து ஆஷாட நவராத்திரி எப்போ வரும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரி அந்த ஒன்பது நாட்கள் தான் எல்லாருக்கும் பிரதானமா தெரிந்த ஒரு ஒன்று. ஏன்னா அந்த ஒன்பது நாட்களும் கொலு வைத்திருந்து, நாம கொலு வைக்கல அப்படின்னாலும் யார் யார் இல்லங்கள்லாம் கொலு வைத்திருக்காங்களோ எல்லாரும் அழைப்பாங்க. ரொம்ப அப்படியே அந்த ஒன்பது நாட்களும் வந்து பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமா போகக்கூடிய ஒரு நாட்கள். அதனால எல்லாருடைய மனங்கள்லயுமே வந்து நவராத்திரி அப்படின்னாலே ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரி அந்த ஒன்பது நாட்களும் மூன்று நாட்கள் சக்திக்காகவும் அடுத்த அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி சரஸ்வதி அப்படின்னு வந்து நம்ம வழிபாடு செய்திருப்போம். ஆனா இந்த நவராத்திரி ஆஷாட நவராத்திரி வாராகி தாயாருக்காகவே முழுமையாக கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி தாயாருக்காக கொண்டாடப்பட இருக்கு இல்லையா? என்ன காரணம், எதற்காக வேண்டி தாயாருக்காக ஒரு ஒன்பது நாட்கள் நம்ம வந்து ஆஷாட நவராத்திரியை வழிபாடு செய்யறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் வந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா கேட்டதெல்லாம் கொடுக்குறவ, அதனால வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, அவளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய உள்ளமும் வந்து தூய்மை அடையும், நாமும் வந்து கெட்ட குணங்கள் எல்லாமே அழிந்து, ஏன்னா ஏன்னா இந்த கெட்ட குணம் இருக்கிறவங்க வாராகி பக்கம் கூட போக முடியாது இல்லையா? கெட்ட குணத்தோட நீ போற அப்படின்னா முதல்ல தாக்குதல் யாருக்கு நடக்கும் அப்படின்னா உனக்கு தான் நடக்கும். நீ என்ன மாதிரி வேண்டுதலோட போறன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த அப்படியே திரும்பி ரிப்பீட் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால வாராகி அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம் கண்டிப்பா இருக்கும். அதையும் தாண்டி எல்லாருடைய இல்லங்களையும் இப்ப வாராகி தாயார் வந்து அப்படியே ஜம்முன்னு சிம்மாசனம் போட்டு அமர்ந்துட்டா இல்லையா? அதனால அவளுக்காக இந்த ஒன்பது நாட்கள் நம்ம வழிபாடு செய்ய போறோம். அதுலயும் ரொம்ப முக்கியமா என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, வாராகி அம்மனா நமக்கு வந்து க திருமண பாக்கியம் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதுக்கப்புறம் வந்து செல்வம் சேரணும், இப்படியெல்லாம் வழிபாடு செய்தாலும் கூட ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுதல் வைத்து இந்த ஆனி மாதத்துல வந்து ஆஷாட நவராத்திரியை வாராகி அம்மனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாங்க. என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா நம்ம வாராகி அம்மாவோட கையிலே உங்களுக்கு தெரியும், ஒரு கையில ஏர்கலப்பையோட அம்மா வந்து காட்சி கொடுப்பா. அதனால ஏழைகளின் மகாலட்சுமி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆனி மாதத்துல வந்து விதை விதைக்கிறது, நல்ல மழை பெய்யணும், நல்ல விவசாயம் வந்து செழித்து வரணும் அப்படின்னு சொல்லி அம்மாவை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலதான் சொன்னேன், நாம எல்லாம் இங்க சிட்டியில இருக்கிறோம் அப்படின்னாலும் தினமும் மூன்று வேளை சாப்பாடு எதுல கை வைக்கிறோம்? அன்னத்துல தானே கை வைக்கிறோம். அந்த அன்னமானது நல்லபடியா விளைஞ்சு இந்த ஒரு கோரிக்கை வைத்து கூட நீங்க வழிபாடு செய்யலாம். ஏன்னா இது வரையும் நான் வாராகி வழிபாடு செய்ததே இல்லைம்மா, அந்த அம்மாவை பார்க்க வேற ஒரு முகத்தோடு இருக்குது, இது வரைக்கும் நான் அந்த அம்மா நான் வந்து வழிபாடு செய்ததே இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆஷாட நவராத்திரியை வந்து எடுத்து செய்யலாம். யாருக்காக? விவசாயத்திற்காக, இந்த நானிலம் செழிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நம்ம இந்த ஆஷாட நவராத்திரி அம்மாவுக்காக வந்து இந்த பூஜை முறையில எல்லாம் செய்யலாம். அநேகமான இடங்கள்ல கொடியேற்றத்தோடு தொடங்க இருக்குங்க இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஒன்பது நாட்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து இந்த பூஜை முறையை செய்வாங்க. ஒரு சிலரால வாராகி அம்மாவை வீட்டில் வைத்தே வழிபாடு செய்ய முடியல, காப்பு கட்டியெல்லாம் வழிபாடு செய்யணும்னு ஆசையா இருக்குமா, எங்க வீட்டில் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்கம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ரொம்ப எளிமையான முறையில தாயாரை நம்ம வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ நம்ம வந்து விரதம் இருந்து எப்படி வழிபாடு செய்யணும் இந்த ஒன்பது நாட்கள் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னைக்கு இந்த ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்குது, அந்த நாள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு வந்துருமா?
ஆஷாட நவராத்திரி இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கக்கூடிய நாள் மற்றும் தேதி வருகின்ற இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று தொடங்குகிறதுங்க. அதாவது அமாவாசை முடிந்த பிரதமை அன்று மறுநாள் நமக்கு வியாழக்கிழமை அன்று ஆரம்பித்து நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று நிறைவு பெறுகிறது. இந்த ஒன்பது நாட்கள் தான் ஆஷாட நவராத்திரி நம்ம வாராகி தாயாருக்காக வேண்டி நம்ம வீட்டில் பூஜை செய்ய போகிறோம். இந்த ஒன்பது நாட்களும் என்னால் பூஜை செய்ய முடியலமா, ஏதாவது ஒரு ஒரு சில காரணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், வீட்டு தூரம் அது இதுன்னு நிறைய காரணங்கள் இருக்கலாம். இதெல்லாம் நம்ம ஒன்பது நாட்களும் நம்மளால் செய்ய முடியாதவங்க பஞ்சமி அதோட அஷ்டமி இந்த ரெண்டு நாட்கள் செய்தாலே உங்களுக்கு அந்த பலன் வந்து கிடைக்கும்.
பஞ்சமி திதி நமக்கு திங்கட்கிழமை அன்று இருக்குது. ஆனால் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியமே பன்னிரெண்டு மணி அளவில் பஞ்சமி திதி பிறந்து திங்கட்கிழமை மதியானம் ஒரு மணி வரையும் தாங்க இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் பஞ்சமி திதியில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பஞ்சமி திதி நேரத்திலே நம்ம வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். பஞ்சமியை தவற விட்டவங்க அஷ்டமியிலும் நீங்கள் வாராகி தாயாரை வழிபாடு செய்யலாம். அஷ்டமி திதியும் நமக்கு வந்து புதன்கிழமை மதியத்துக்கு மேலே தாங்க, ரெண்டரை மணிக்கு மேலே தான் திதி ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை மாலை நாலு முப்பது மணி வரைக்கும் நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. நீங்கள் இந்த அஷ்டமி திதியில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம புதன்கிழமை மாலையே நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை வியாழக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இவை அனைத்தும் இந்த பூஜை முறை நாட்கள் இது எல்லாத்தையும் தவற விட்டவர்கள் நிறைவு நாளாக இருக்கக்கூடிய நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையை தவற விடாதீர்கள். அன்று நிறைவு நாளாக ஒன்பதாவது நாள் நிறைவு நாள். அன்று நீங்கள் மனதார வழிபாடு செய்தாலே உங்களுக்கு கேட்டதெல்லாம் கேட்ட வண்ணமே கொடுப்பாள் வாராகி தாயார். சரி, இப்போ விரதம் எப்படி இருக்கணும் என்பதை வந்து நம்ம பார்த்துருவோம்.
லலிதாம்பிகையின் படை தலைவியாக விளங்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு இந்த ஒன்பது நாட்களும் நாம் எப்படி விரதம் இருந்து இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ விரதம் அப்படின்றதுமே வந்து
கண்டிப்பாக காப்பு கட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒன் அந்த ஒன்பது நாட்களும் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், வீடு வாசல் சுத்தமாக இருக்கணும். எல்லாமே நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லா வகையிலுமே சுத்தமாக இருந்து காப்பும் கட்டிக்கலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா தாராளமாக காப்பு கட்டியும் நீங்கள் வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். என்னால் காப்பெல்லாம் கட்டிக்க முடியாதுமா, ரொம்ப எளிமையான முறையில் இந்த வழிபாட்டு முறையை அம்மாவுக்காக வேண்டி இந்த ஒன்பது நாள் நான் செய்யணும்னு நினைக்கிறேன், அம்மாவுடைய அருளை நான் பெறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒன்பது நாட்கள் நாம ரொம்ப எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒன்பது நாட்கள் விரதம் என்பது அசைவத்தை நம்ம தவிர்த்தே ஆகணும். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒத்துப்பாங்க அப்படின்னா அந்த ஒன்பது நாட்கள் நம்ம வந்து அசைவத்தை தவிர்த்திடலாம். அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, யார் இந்த பூஜை முறை எடுத்து செய்கிறீங்களோ நீ நீங்கள் வந்து அசைவத்தை தவிர்த்துட்டு ஏதாவது ஒரு வேளை நீங்கள் வந்து விரதம் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது காலையாக இருந்தாலும் சரி மாலையாக இருந்தாலும் சரி அது உங்களுடைய விருப்பம். ஒருவேளை நான் வந்து உணவை தவிர்த்துக்கிறேன் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் போல நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அம்மா வந்து நீ பட்டினியாக இருந்ததை என்னை வணங்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஒரு தாய் என்றைக்குமே தன்னுடைய மகள் வந்து பசியோடு இருக்கிறத விரும்ப மாட்டா. அதனால உங்களுடைய வேண்டுதலை பொறுத்து, ஏன்னா நான் ஏதாவது அம்மாவுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன், என்னுடைய உடலை நான் வருத்தி அம்மாவுக்கு இந்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஏதாவது ஒரு வேளை உணர்வு வேணா நீங்கள் தவிர்த்துக்கலாம். மற்றபடி எதுவுமே இல்லைங்க. அசைவத்தை மட்டும் தவிர்த்துட்டு இந்த பூஜை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் மாலை ஆறு மணிக்கு மேலே, ஏன் ஒரு எட்டு மணிக்கு மேலே கூட நம்ம இந்த பூஜை செய்யலாம். ஏன்னா இரவு நேரத்தில் தான் அம்மா ரொம்ப துடிப்போடு இருப்பா. இரவு நேரம் நாயகி வேற இல்லையா வாராகி. அதனால நீங்கள் இரவு நேரத்தில் ஒரு ஒரு எட்டு மணிக்கு மேலே உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா நீங்கள் வந்து எட்டு மணிக்கு மேலே இந்த பூஜை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாலை எப்பவும் போல் நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வழிபாட்டு முறையை செய்துக்கலாம். இந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது வகையான அர்ச்சனைகள் செய்யுங்க, ஒன்பது வகையான அபிஷேகம் செய்யுங்க, ஒன்பது வகையான பிரசாதம் வைங்க. இப்போ ஒரு சிலர் வீட்டில் வந்து வாராகி அம்மன் சிலையா இல்லை அப்படின்னா நம்ம வந்து அபிஷேகத்தை தவிர்த்திருங்க. படம் மட்டும் வச்சிருக்கிறவங்க அதை வந்து நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணி நம்ம இந்த பூஜை முறையை செய்யலாம். என்னிடம் சிலையும் இல்லை ஃபோட்டோவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இதுதான் முதல் முறையாக நான் இந்த பூஜை எடுத்து செய்யணும்னு ஆசையாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள்ல அழகாக வாராகி அம்மனை ஒரு அம்மனை பிடிச்சு வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்து பார்க்கலாம். அம்மாவுக்காக வேண்டி ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சு வாராகி வாமான்னு கூப்பிட்டு பாருங்க, அம்மா தானே நம்மளுடைய இல்லங்களுக்கு வந்துடுவாங்க. அதனால நீங்கள் வந்து படம் இல்லை சிலை இல்லை இதெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? சரி, இப்போ ஒன்பது நாட்கள் அர்ச்சனை என்னன்னு பார்ப்போமா? ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு வகையான அர்ச்சனைகள் நம்ம வந்து செய்யலாம். அதே போல் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு வகையான பிரசாதங்கள் செய்யலாம். அம்மாவுக்கு பிடித்தமான பிரசாதம் அப்படின்னாலே மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் தான் அம்மா ரொம்ப விரும்பி சாப்பிடுவான்னு தெரியும். ஏன்னா
முதல் நாள் நான் என்னுடைய இல்லத்தில் போன வருடம் நான் செய்திருந்த பதிவு வந்து உங்களுக்கு காமிக்கிறாங்க. பிள்ளையாரை மனதார வழிபாடு செய்துக்கிட்டு நம்ம குலதெய்வத்தையும் வணங்கிட்டு, எனக்கு குலதெய்வமே வாராகிதான்றதுனால இந்த ஒன்பது நாட்கள் தடையில்லாமல் நான் வந்து பூஜை செய்யணும்னு சொல்லி அம்மாவை வந்து வணங்கிட்டு இந்த மஞ்சள் குங்குமம் வைத்து அம்மாவுக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டேன்.
பானகம் கண்டிப்பாக ஒன்பது நாளுமே நம்ம வைக்கணும். நான் ஆரம்பித்தது அன்றைக்கி முதல் நாள் வந்து சனிக்கிழமை அன்று ஆரம்பித்தது. அதனால் வந்து எள்ளு பொடி செய்து எள்ளு சாதம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் துளசியால் அர்ச்சனை செய்தேன். இதே போல் நம்ம ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு இலை பூ கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யலாம். இலையில் நம்ம வந்து மருதாணி இலை செய்யலாம், வேப்ப இலை செய்யலாம், மருதாணி பூ கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அரளிப்பூ வந்து ரொம்ப விசேஷமானது. நம்ம செவ்வரளி வந்து முருகப்பெருமானுக்கு எப்படி விசேஷமோ அதே போல் தான் நம்ம வாராகி அம்மனுக்கும் வந்து அர் செவ்வரளி பூ வந்து அவ்வளோ விசேஷமானது. மாலை நேரத்தில் அழகாக பஞ்சுமுக தீபம் ஏற்றி ஒரு பிரசாதம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்துங்க செய்து பாருங்கள். மனசு அவ்வளோ நிறைவாக இருக்கும். படிக்கக்கூடிய மந்திரங்கள்லாம் உங்களுக்கு ஒரு பதிவாகவே நான் கொடுக்குறேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். வராகி அம்மன் காயத்ரி மந்திரம், இல்லை இல்லை தீபம் ஏற்றும் போது சொல்லக்கூடிய மந்திரம், அதுக்கப்புறம் காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், வாராகி மாலை அப்படின்னு ஒரு பதிவாகவே அழகாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் அதை வந்து ஓட விட்டுட்டு அம்மாவுக்கு அர்ச்சனை செய்திடலாம். இது வந்து ஒரு வெள்ளிக்கிழமைன்றதுனால வந்து வேப்பிலையால் நான் வந்து அர்ச்சனை செய்திருந்தேன். நாம் இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொருள் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அன்றைக்கி பிரசாதமாக செவ்வாழை பழம் வந்து நான் வச்சுருந்தேன். மாதுளை முத்துக்கள் அம்மாவுக்கு ரொம்ப விசேஷமானது. மாதுளை முத்துக்களில் கொஞ்சம் தேன் ஊற்றி நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சிடலாம். மாதுளம் பூ, அந்த மாதுளம் பழம் வந்து நம்ம பிரித்து வச்சுக்கிறோம் இல்லையா, அதை கொண்டு நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யலாம். செவ்வாழை பழம் பிரசாதமாக வச்சுருந்தேன். கொஞ்ச நேரத்தில் அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க செவ்வாழை பழத்துலேயே. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதே தான் நம்ம வந்து தயிர் சாதம் வந்து எதில் தெரியுமா செய்கிறீங்க? எரும மாட்டு பால் இருக்குல்ல, அந்த பாலை வந்து நம்மளே வாங்கி துவைச்சி முடியும்னா வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்களேன். எரும மாட்டு பாலோட தயிரில் நீங்கள் தயிர் சாதம் அப்படியே தளர்ற அழகாக செய்து வை அந்த ஏடோடு செய்து வைத்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள். அப்படி செய்யும்போது தான் கருணைக்கிழங்கை நான் வறுத்து வச்சுருந்தேன். அப்போ தான் கருணைக்கிழங்கு வந்து அம்மா கடித்தா மாதிரி ஒரு பதிவுலாம் கூட போன வருஷம் நான் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இந்த எள் இருக்கு இல்லையா, எள்ளை நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் வந்து எள் உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவா அம்மா. இந்த எள், கருப்பு எள்ளெல்லாம் வந்து கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்தில் வடை செஞ்சு வைங்க. கடு கருப்பு உளுந்து கஞ்சி நம்ம வந்து செய்து வைக்கலாம். மல்லிகைப்பூ அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மல்லிகைப்பூ அர்ச்சனை செய்யுங்க, மாலை கட்டி போடுங்க. இது எதுவுமே முடியலன்னா அக்ஷதையை ரெடி பண்ணிக்கிட்டு அக்ஷதையால் கூட நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யலாம், குங்கும அர்ச்சனை செய்யலாம். இது போல் ஒன்பது நாட்கள் ஒன்பது வகையான அர்ச்சனைகள் செய்யலாம்.
இந்த ஒன்பது நாட்களும் எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரி பூஜை முறைகள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம்ல. என்ன மந்திரங்கள் படிக்கணும்? அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா காயத்ரி மந்திரம், வாராகி மந்திரம், மூல மந்திரம், அதோட வாராகி மாலை. இப்போ முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம சஷ்டி கவசம் படிக்கிறோமோ அதே போன்று வாராகி மாலைன்னு வாராகி அம்மனுக்கு இருக்கு. அது மொத்தம் முப்பது பாடல்களை கொண்டது. அதுல ரொம்ப முக்கியமா தனி சிறப்பை கொண்ட ஐந்து பாடல்களை நான் வந்து ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன்.
உங்களாம் அடி.
நீங்கள் பூஜை செய்யும்போது அந்த மந்திர வரிகளை அழகாக ஃபோனில் ஓட விட்டுட்டு நீங்கள் அருமையாக வந்து இந்த பூஜை முறையை நீங்கள் செய்து முடிச்சிடலாம். எல்லாரும் ரொம்ப அருமையான முறையில் அந்த ஆஷாட நவராத்திரியை வாராகி அம்மனை மனதார வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, அதோடு சேர்த்து விவசாயம் செழிக்கணும், நானிலம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மாவை மனதார வழிபாடு செய்யுங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. ஆஷாட நவராத்திரி வாழ்த்துக்கள். அனைவருடைய இல்லங்களும் வாராகி தாயார் வந்து மனம் குளிர உங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதங்களை வந்து அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் நானும் மனதார வேண்டிக்கிறேங்க. ஷியாமலாயி வித்மஹி அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதியார். ஜெய் வாராகி.